வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இது ஒரு எலக்ட்ரிக்கல் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இதற்கான தகவலை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முதல் நிறுவனத்தில் உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. யூட்டிலிட்டி மெயின்டெனன்ஸ், இதற்கு பி லைசன்ஸ் அல்லது சி லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். ஒரு சில ஸ்கில்ஸும் உங்கள்கிட்ட இருக்கணும். Breakers, ACB, VCB, DG maintenance, transformers, UPS, substation, break down maintenance, இந்த ஸ்கில்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் குறைஞ்சபட்சம் 2 வருஷமோ இல்லை அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த வேலை வாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 20,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் உங்களுடைய கிரே சேலரியாக இருக்கும். கம்பெனியுடைய லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனத்தில் உங்களுக்கான ரோல் பார்த்தீங்கன்னா ப்ளம்பர் பொசிஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் 2 வருஷம் இல்லை அதற்கு மேலே இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கம்பல்சரி உங்கள்கிட்ட இருக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா 23,000 வரைக்கும் உங்களுடைய கிரே சேலரியாக இருக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட், வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் கொடுத்துட்றாங்க. ஜெண்டர் கேட்டகரி மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 19 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வேலை வாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா குழந்தையை பாதுகாக்க வீட்டில் தங்கி பணிபுரிய பெண்கள் மட்டும் தேவை. ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் 20 வயசு மேலே 50 வயசு வரைக்கும் உள்ளவங்க கலந்து கொள்ளலாம். ஃபுட் அண்ட் அக்காமடேஷனும் கொடுத்துட்றாங்க.